பாகனேரியில் திமுக சார்பில் நடைபெற்ற மாட்டு வண்டி பந்தயத்தில் 52 ஜோடி மாடுகள் பங்கேற்பு. சாலையின் இரு புறங்களில் கூடியிருந்த ரசிகர்கள் உற்சாகமாக கண்டுகளிப்பு. சிவகங்கை அருகே பாகனேரியில் திமுக சார்பில் மாட்டு வண்டி எல்லை பந்தயம் நடைபெற்றது. கழகம் வளர்த்த தளபதிகளின் நினைவை போற்றும் விதமாக பாகனேரி சொக்கநாதபுரம் சாலையில் நடைபெற்ற மாட்டு வண்டி பந்தயத்தை காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் மாங்குடி, திமுக பொதுக்குழு உறுப்பினர் PTR முத்து தொடங்கி வைத்தார். இரு பிரிவுகளாக நடைபெற்ற போட்டியில் பெரிய மாட்டுப் பிரிவில் 8 கிலோமீட்டர் தூரமும் சிறிய மாட்டுப் பிரிவிற்கு 6 கிலோமீட்டர் தூரமும் பந்தய எல்லையாக நிர்ணயிக்கப்பட்டது. பெரிய மாட்டுப் பிரிவில் 16 ஜோடி மாடுகளும் இரு சுற்றுகளாக நடைபெற்ற சின்ன மாட்டுப் பிரிவில் 36 ஜோடி மாடுகளும் பங்கேற்றன. பெரிய மாட்டுப் பிரிவில் ரூபாய் 25,000, ரூபாய் 20,000, ரூபாய் 15,000 என முதல் 3 பரிசுகளும், சின்ன மாட்டு பந்தயத்தில் ரூபாய் 15,000, ரூபாய் 10,000, ரூபாய் 8,000 என முதல் 3 இடங்களை பிடித்த மாட்டு வண்டி உரிமையாளர்களுக்கும் சாரதிகளுக்கும் பரிசும் கோப்பையும் வழங்கப்பட்டது. விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த மாட்டு வண்டி பந்தயத்தை சிவகங்கை, ஒக்கூர், மதகுப்பட்டி, கள்ளல் மற்றும் அதனை சுற்றியுள்ள பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் சாலையின் இரு புறங்களிலும் திரளாக கூடியிருந்து போட்டியினை கண்டுகளித்தனர். பந்தயத்தில் மாடுகள் சாலைகளில் ஒன்றுக்கொன்று போட்டி போட்டுக் கொண்டு ஓடியது.
ஆமா, மூன்றாவதாக அமராவதி பொதுவார். நான்காவது பிடிப்பதற்கு.